லூக்கா ஆறு பன்னெண்டு. அந்நாள்களில் இயேசு வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபிக்கிறார். ஏன் ஜெபிக்கிறார்? காலையில் அவர் பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்கள் மூலமாக திருச்சபையை கட்ட வேண்டும். அவர்கள் மூலமாக இறை ஆட்சியை இந்த உலகத்திலே கட்ட வேண்டும். ஆக அப்படிப்பட்ட பனிரெண்டு அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுக்க இயேசு இரவு முழுவதும் தந்தையோடு உறவாடுகிறார். நம்முடைய வாழ்விலும் நம் குடும்பத்திலே முக்கியமான காரியங்கள் நடக்கப் போகிறது. முக்கியமான விஷயங்கள் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் செய்ய வேண்டும். மோசே ஜெபித்தார். தன் மக்களுக்காக இறைவனத்திலே மன்றாடினார். கடவுளுக்கு தேவை ஜெபிக்கிறவர்கள் தேவை. நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்கள் எங்கே என்று ஆண்டவர் தேடுகிறார். ஆபிரகாம் ஜெபித்தார். சோதோம் கொமோரா பட்டணங்களுக்காக ஜெபித்தார். மோசே ஜெபித்ததால் யோசுவா போரிலே வெற்றி பெற்றார். இஸ்ராயல் மக்கள் வெற்றி பெற்றார்கள். பவுல் அடிகளார் ஜெபித்தார். பேதுரு ஜெபித்தார். வல்லமையான ஊழியத்தை செய்தார்கள். ஜெபம் செய்கிறவர்கள் வல்லமையாக பயன்படுத்தப்படுவார்கள். ஜெபிக்கிறவர்கள் வாழ்விலே அபிஷேகத்தை பெறுவார்கள், ஆசீர்வாதத்தை பெறுவார்கள், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். ஜெபிக்கிறவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், பிறரையும் சந்தோஷமாக வைத்திருப்பார்கள். ஜெபிக்கிறவர்கள் வாழ்விலே முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். ஜெபிக்கிறவர்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. ஜெபிப்போம்.